உடைக்கும் போது இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கிற இந்த ஸ்நாக்கோட பேர் kuzhalappam. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா ஹாலோவாக இங்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து கேரளா ஸ்டைலில் செஞ்சது. இதை செய்கிறதுக்கு ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ அதோட ஒரு இருபது வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் நானூறு கிராம் அளவுக்கு, அதாவது கால்படி அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து கடையில் வாங்கினதான், வறுத்த அரிசி மாவு தான். அதோட தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு உள்ளங்கை அளவுக்கு கருப்பு எல்லாம் நல்லா தேய்ச்சி போடுங்க. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். அதே மாதிரி உள்ளங்கை அளவுக்கு சீரகத்தையும் தேய்ச்சி போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு கொஞ்சம் போல் வார்ம் வாட்டர், அதாவது மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி முறுக்கு மாவு பதத்துக்கு அப்படியே பிசைஞ்சிட்டே வாங்க. அளவு மாவை நல்லா பிசையும் போதே ஒரு முட்டையை வந்து அதோட உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவில் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் மாவு பிணையிறது எந்த அளவுக்கு இருக்கணும்னா, ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் உருட்டும் போது உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி பாலாக வரணும். kuzhalappam செய்கிறதுக்கு பூரிக்கட்டை மேலே நல்லா ஒரு பாலித்தீன் கவர் விரிச்சிட்டு நான் சின்ன சைஸ் உருண்டை தான் உருட்டியிருக்கேன். உருட்டிட்டு இந்த மாதிரி கவரை மடிச்சுட்டு ஒரு கிண்ணம் வச்சு நல்லா அதை வந்து ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் மெதுவாக அப்படியே தட்டி தட்டி கொண்டு வந்துடலாம். பாருங்கள், மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கனால க அப்படியே கவர்லேருந்து ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி விரலில் சுற்றிட்டு அந்த எட்ஜஸை வந்து லேசாக அமுக்கி விட்டுட்டா போதும், நம்மளுக்கு மாவு குழல் மாதிரி கிடச்சிருச்சு. மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளையும் நீங்கள் இப்படி வட்ட வடிவில் வந்து நல்லா கிண்ணத்தை வச்சு ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கையாலேயே எடுத்து ஈஸியாக சுருட்டிடலாம். நம்மளுக்கு குழல் போல் மாவு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாகவே பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் கடாயில் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நுரைச்சி தெரியுது. அதில் நீங்கள் தேவையான அளவு மாவுகளை போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டி சிம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வச்சு அழகாக நீங்கள் பொரித்து எடுத்துடலாம். டீப் ஃப்ரை பண்ண snacks எல்லாமே வந்து நம்மளுக்கு கொழுப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம். பட் இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துருக்கனால ஓரளவு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஸோ இந்த கேரளா ஸ்டைல் குழலப்பத்தை உங்கள் வீட்லேயே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.